என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு புதிய வழிகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி உபாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் முடிய. புதிய வழிகள். அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உனக்கு நீதியாயிருக்கும். உபாகமம் இருபத்தி நான்கு பதிமூன்று. தேவனிடத்தில் அன்பு கூறுவதும் பிறனிடத்தில் அன்பு கூறுவதும் கிறிஸ்தவத்தின் இரு கண்கள். இந்த பிறன் யார்? அவனிடத்தில் அன்பு கூறுவது என்றால் எப்படி என்று சிந்திக்க வாய்ப்பாக இந்த பகுதி அமைந்துள்ளது. இப்பகுதியில் காணப்படும் பிறன் யார்? திருகையின் கல்லை அல்லது வஸ்திரத்தை கூட அடகு வைக்கும் ஏழைகள், கூலிக்காரன், திக்கற்ற பிள்ளை, பரதேசி, அதாவது வெளிநாட்டுக்காரன், இவர்களிடம் அன்பும் பரிவும் காட்டி எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் என்று யோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக அன்றைய விவசாயிக்கும் ஒலிவத்தோப்பு, திராட்சை தோட்டம் வைத்திருப்பவர்களுக்கும் ஆலோசனை சொல்லப்பட்டுள்ளது. இது நமக்கெதற்கு என்று உதறி தள்ளிவிட்டு போகலாம். அதே கண்ணோட்டத்தோடு மாத ஊதியம் பெறும் நாம் நம்மை சுற்றியுள்ளோருக்கு எப்படி உதவலாம் என்று சிந்தித்து பார்க்கலாம். முதலாவது, பத்தில் ஒன்றை ஆண்டவருக்கு கொடுப்பது போல ஏழைகளுக்கு அடுத்த பத்தில் ஒன்றை கொடுக்கலாம். இரண்டாவது, கிழியாத ஆனால் சாயம் போய்விட்ட அல்லது பிற சாயம் ஒட்டி கொண்ட உடைகளை அப்படியே மடித்து வைத்து விடாமல் ஏழைகளுக்கு கொடுக்கலாம். மூன்றாவது, சற்றே கிழிந்து போய்விட்டால் ஊசியையும் நூலையும் தேடிக்கொண்டிராமல் அதையும் ஏழைகளுக்கென்று கொடுத்து விடலாம். நான்காவது, அருகிலுள்ள அநாதை இல்லம், முதியோர் இல்லம் ஆகியவற்றை முதலிலேயே இனம் கண்டு வைத்து கொண்டால் பிறந்த நாள் கொண்டாட்டம் போன்ற நாட்களில் விருந்தில் மீந்ததை உடனே கொண்டு போய் கொடுக்கலாம்.
உபாகமம் வகுத்த அல்லது எழுதிய ஆசிரியரின் கருத்து என்ன தெரியுமா? எல்லாம் எனக்கே, எனக்குத்தான் என்று வாழாதே. தெரிந்தே ஏழைகளுக்கென்று விட்டு கொடு அல்லது தெரியாதது போல விட்டு கொடு, அவர்களை வாழ விடு. இப்படி செய்வதை நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நீதியாக கொள்வாராம், நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்குமாம். வாழ்க்கை முறை மாறிவிட்டதால் நல்ல நீதியான புதிய வழிகளை கண்டுகொண்டு அன்பு பாராட்டுவோம். வாழ்க்கை முறை மாறிவிட்டதால் நல்ல நீதியான புதிய வழிகளை கண்டுகொண்டு அன்பு பாராட்டுவோம்.
எல்லாம் எனக்கென வாழாதே, ஏழைக்கு அள்ளிக்கொடு. ஏழைகளை நாம் வாழ வைத்தால் அதுவே ஆண்டவர் நீதி. உள்ளத்தில் அன்பிருந்தால் வெள்ளமாய் அன்பும் பாய்ந்து விட்டால் நீதி வாழ்வில் செழிக்குமே, வாழ்வு செழிக்க மகிழ்வோமே. நீதி வாழ்வில் செழிக்குமே, வாழ்வு செழிக்க மகிழ்வோமே.
ஜெபம். தேவனே, உம்முடைய அன்பையும் நீதியையும் எனக்கு தாரும். என் வாழ்க்கை வழிகளை செழிப்பாக்கிக் கொள்ள உதவும். ஆமேன்.